Praise God. உங்களை சந்திப்பில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். சங்கீதம் 27ஆம் அதிகாரம் 1ஆவது வசனம் சொல்கிறது, கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனும் பலமும் ஆனவர், யாருக்கு அஞ்சுவேன் என்று பரிசுத்த வேதாகமம் தெளிவாக சொல்கிறது. கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? என் அன்பான தேவ ஜனமே, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் தான், என்னுடைய ஜெப யாத்திரை கர்த்தர் அற்புதமாகவும் ஆச்சரியமாக நடத்தி கொண்டிருக்கிறார். நினைப்பதற்கு மேலாக செய்கிற தேவன். நீங்கள் எனக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய ஜெபங்கள் மூலமாக ஒவ்வொரு நாளும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். போகிற இடங்களெல்லாம் அநேக ஆத்துமாக்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறார்கள். போகிற இடங்களெல்லாம் திருச்சபைகள் திறக்கப்படுகின்றன. போகிற இடங்களெல்லாம் ஆத்துமாக்கள் இயேசு நாட்டில் வருகிறார்கள். போகிற இடங்களில் சுவிசேஷம் அறிவிப்பதற்கான வாசலை ஆண்டவர் திறந்து கொடுத்தே கொண்டே இருக்கார். தொடர்ந்து எனக்காக ஜெபிங்கள், ஊழியங்களுக்காக ஜெபிங்கள். தேசம் ஒரு எழுப்புதலை காண வேண்டும். இது கடைசி காலத்தில் ஒரு எழுப்புதலின் ஒரு யாத்திரை, ஜெப யாத்திரை. தேசத்தில் ஒரு பெரிய எழுப்புதலை காண வேண்டும். என் அன்பான தேவ ஜனமே, கடந்த பிப்ரவரி மாதத்தில் இந்த ஊழியங்களில் நான் செய்த சில காரியங்களை குறித்து தான் இன்றைக்கு நான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். எனக்காக நீங்கள் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். அதே வேளையில் பிப்ரவரி மாதத்தில் ஆண்டவர் என்னை ஊழியத்தில் எப்படி வழி நடத்தினார் என்பதை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக சொல்ல வேண்டும் கேட்டு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 6000க்கும் அதிகமான கிலோமீட்டர்கள் பயணிப்பதற்கு ஆண்டவர் எனக்கு பலனை எனக்கு கொடுத்தாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யூபியில் ஊழியத்தை செய்வதற்கு ஆண்டவர் பலனை கொடுத்தாரு. ஹரியானாவில் ஊழியத்தை செய்வதற்கு பலனை கொடுத்தாரு. ஆந்திர பிரதேசில் ஊழியத்தை செய்வதற்கு ஆண்டவர் பலனை எனக்கு கொடுத்தாரு. தமிழ்நாட்டில் ஊழியங்களை செய்வதற்கான பலனை கொடுத்தாரு. ஸோ இந்த பிப்ரவரி மாதத்தில் கூட கிட்டத்தட்ட ஒரு 2-3 தடவை அங்கிட்டும் இங்கிட்டும் போய் ஊழியங்களை செய்வதற்கான பெரிய ஒரு பலனை எனக்கு கிருபை எனக்கு வாய்ப்பு எனக்கு உருவாக்கி கொடுத்தாரு. அதன் மூலமாக அநேக ஆத்துமாக்களை என்னால் சந்திக்க முடிந்தது. குறிப்பாக சொல்ல போனால் என்னோட ஆந்திர பிரதேஷ் ஊழியம் பிப்ரவரி மாதம் நடந்த ஆந்திர பிரதேஷ் ஊழியம் ஆச்சரியமாக தேவன் நடத்தினார், ஆச்சரியமாக நடத்தினார். 10 நாட்கள் 21 கூட்டங்கள் பல கிராமங்கள் நடத்துவதற்கு ஆண்டவர் கிருபை எனக்கு கொடுத்தார். ஆண்டவர் அறியாத ஜனங்கள் ஜெபத்திற்காக கடந்து வந்தாங்க. எங்களுக்கு ஒரு விடுதலை வேண்டும், நாங்கள் ஒரு நோயில் இருக்கோம், பாடுகளில் இருக்கோம், கஷ்டத்தில் இருக்கோம், குழப்பத்தில் இருக்கோம், வேதனை இருக்கோம், எங்களுக்காக ஜெபிங்க என்று அந்த ஜனங்கள் வந்தபோது ஜெபிக்க முடிந்தது. இயேசு நன்மை குறித்து சொல்ல முடிந்தது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார் இந்த ஆந்திர பிரதேச ஊழியத்தில். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் தென்காசி பகுதியில் ஊழியத்திற்காக கடந்து சென்றேன். கர்த்தர் பெரிய காரியங்களை அங்கு செய்தார். மீண்டுமாக நான் திரும்பமாக யூபியில் கடந்து வந்தேன். யூபியில் பல இடங்களில் ஊழியம் செய்வதற்கு ஆண்டு திறந்த வாசல் எனக்கு உருவாக்கி கொடுத்தார். அதுக்கு பிற்பட ஹரியானாவில் ஊழியங்களை செய்வதற்கான ஊழியம் செய்வதற்கான வழிவாசலை உருவாக்கி கொடுத்தார். எதுக்காக நான் சொல்ல போறேன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 22 அவுட்ரீச் மீட்டிங்கை கண்டக்ட் பண்றதுக்கு ஆண்டவர் எனக்கு கிருபை கொடுத்தாரு. 7 வீட்டு கூட்டங்களை நடத்துவதற்கு ஆண்டவர் எனக்கு கிருபை கொடுத்தாரு. 6 இடங்கள்ல ஒரு ஜெப குழுக்களை ஆரம்பிப்பதற்கான பலனை எனக்கு கொடுத்தாரு. ஸோ கர்த்தரால் அல்ல கூட, கர்த்தரால் கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை. என் அன்பான தேவஜனமே, கர்த்தர் ஒவ்வொரு நாளும் பெரிய அற்புதங்களை செய்து கொண்டே இருக்கிறார். நினைப்பதற்கு மேலாக செய்கிற தேவன் உங்களுடைய ஜெபத்தின் மூலமாக, நீங்க செய்கிற உதவிகள் மூலமாக ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்து கொண்டே இருக்கிறார். இந்த மார்ச் மாதத்திலும் ஊழியத்திற்கு அநேக இடங்கள் நான் பயணிக்க வேண்டியதாக இருக்கிறது. பல இடங்களுக்கு நான் கடந்து செல்ல வேண்டும். இரவு பகல் என்று பார்க்காமல், மழை வெயில் என்று பார்க்காமல் பல இடங்கள் கடந்து சென்று சுவிசேஷத்தை நான் அறிவிக்க வேண்டும். ஏனால் சுவிசேஷம் என் மேல் விழுந்த கடமை என்று பரிசுத்த வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது. அப்ப ஆண்டவர் எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த தரிசனத்தை உணர்ந்து அதை புரிந்து கொண்டு அதற்காக ஓடுவதற்காக தான் இந்த அழைப்பை எனக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். கொடுத்த அழைப்பை நிறைவேற்றுவதற்காக தான் ஒவ்வொரு நாளும் நான் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறேன். என் தேவனுடைய சுவிசேஷத்தை நான் எப்படியாவது நான் அறிவிக்க வேண்டும். என் ஜனங்களுக்காக நான் எப்படியாவது ஜெபிக்க வேண்டும். கட்டுண்ட மக்களுக்காக நான் ஜெபிக்க வேண்டும். வியாதிப்பட்டவர்களுக்காக நான் மக்களுக்காக நான் ஜெபிக்க வேண்டும். சுவிசேஷத்தை நான் அறிவிக்கப்பட வேண்டும். எந்த பாவி கெட்டு போவது தேவனுடைய சித்தமல்ல என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. எந்த ஒரு பாவி நரகத்துக்கு போயிடக்கூடாது. தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள அவர்கள் பிரவேசிக்க வேண்டும். என்னால் முடிந்த அளவு மட்டும் நான் ஊழியத்தை செய்வதற்கு நான் பிரயாசப்பட்டு கொண்டே இருக்கிறேன். என் அன்பான தேவ ஜனமே, இந்த ஊழிய பிரயாணத்தில் கூட இந்த பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா 2 முறைகள் நான் இந்த வைரல் ஃபீவர்னால் பாதிக்கப்பட்டேன். இந்த வைரல் ஃபீவர்னால் பாதிக்கப்பட்டாலும் கூட கர்த்தர் என்னை பலப்படுத்தினார் என்று தான் நான் சொல்ல வேண்டும். ஆண்டவர் என்னை அனுதினமும் என்னை வழி நடத்துகிறார், பலப்படுத்துகிறார். ஒரு இடத்துல நான் ஆந்திராவில் வச்சு எனக்கு வைரல் ஃபீவர் ஆகுது. தமிழ்நாட்டில் ஊழியத்தை நான் கடந்து போனோம். நின்று பிரசங்கிக்கிறதுக்கு எனக்கு பலன் இல்லை. ஈவினிங் கூட்டம் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த ஈவினிங் கூட்டத்தில் நான் செய்தியை கொடுக்க வேண்டும். காலம் அவ்வளோ படுத்து கிடக்க என்னால் முடியாத ஒரு சூழ்நிலை. வைரல் ஃபீவர் ஒரு பிரச்சனை, உடம்புல இருக்க பலவீனங்கள் ஒரு பிரச்சனை, வேதனை ஒரு பிரச்சனை, செய்தி கொடுக்கணும். ஸோ எப்படிப்பட்ட காரியத்தில் கூட ஆண்டவர் என்னை பலப்படுத்தினார். என்னுடைய ஊழிய பயணம் என்பது ஒரு சாதாரண ஊழிய பயணம் அல்ல. என் குடும்பத்திற்காகவோ என்னுடைய ஊழியத்திற்காகவோ நான் செய்கிற பயணம் அல்ல. என் தேவனுடைய ராஜ்யத்திற்காக நான் புறப்பட்டு கடந்து சென்று கொண்டே இருக்கிறேன். என்னுடைய வீடு இங்கல்ல, என்னுடைய வீடு பரலோகத்தில் இருக்கிறது. அந்த ஒன்று இலக்கை நான் அடைய வேண்டும். அந்த ஒன்று இலக்கை அடைவதற்கு முன்பதாக என்னால் இயன்ற மட்டும் சுவிசேஷத்தை அறிவிக்க மட்டும் நான் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். என் ஜனங்களுக்காக எதற்காக தேவன் என்னை அழைத்தாரோ அந்த அழைப்பை நிறைவேற்றுவதற்காக தான் அனுதினம் நான் பிரயாசப்பட்டு கொண்டே இருக்கிறேன். என் தேவ அன்பான தேவ ஜனமே, தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும். தேசத்திற்காக நாம் எது செய்ய வேண்டும்? தேசத்திற்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் இன்னும் அநேக இருக்கின்றன. அறிவிக்கப்படாத ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கப்பட வேண்டும். ஜெபிக்க வேண்டிய மக்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஒரு பாவியும் கெட்டு போக கூடாது, நரகத்துக்கு போய்விடக் கூடாது. தேவனுடைய ராஜ்யத்துக்கு நேராக கடந்து வர வேண்டும். என்னால் முடிந்த மட்டும் நான் பிரயாணம் பண்ணி கொண்டே இருக்கிறேன். ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த ஊழியங்களை தாங்குங்கள். கர்த்தர் உங்களை இன்னும் பலப்படுத்துவாராக. இந்த மார்ச் மாதத்துக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்காக நான் ஜெபித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களால் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும். தேவ வேதத்தின் படியாக சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டிய இடங்கள் இன்னும் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காக தேவன் உங்களையும் பலப்படுத்த வேண்டும். என் அன்பான தேவ ஜனமே, ஸோ உங்களை பார்க்கல எனக்கு ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் பெரிய காரியங்களை செய்வாராக. தினந்தோறும் எனக்காக ஜெபிங்கள். கர்த்தரால் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை. கர்த்தரால் கூட காண்கிற தேவன் அவர் நிச்சயமாக உங்களை பலப்படுத்துவார். ஆமென்.